கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி மஞ்சூர்ல குளிக்க ஆடையில குமுறுதுடா கிழக்க மேகமெல்லாம். சாமி அழைக்க போறேன். ஆதி ஒரு காலத்துல நம்ம ஐயாக்கா பாட்டு மனசுல வேண்டி அன்றைய காலத்துல நம்மளெல்லாம் எப்படி வளர்த்தாங்க, இந்த தெய்வமெல்லாம் எப்படி உருவாச்சு, அன்னைக்கு இருந்த வேகமெல்லாம் தெய்வம் இருக்கா இல்லை நம்ம சாமியை நம்மளுக்கு தெரியாம வெளியூருக்காரன் கட்டிட்டானா? இந்த தத்துருவமா இங்க காளியாத்தா அந்த ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா, நான் எந்த மேடையில் அழைச்சாலும் அந்த ஊத்தாங்கரை உடங்கரையை விட்டு வரக்கூடிய கள்ளிசேரி காளி முனி ஐயா அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பெல்லாம் இங்கே ஆடணும். அன்பு உறவுகளே, என் அருமை தமிழ் உறவுகளே, சாமியை அழைக்கும் போது நீங்கள் மனதார உங்கள் குலசாமியை நினைச்சீங்கன்னா உறுதியாக சாமி இப்போ கொஞ்ச நேரத்தில் தூக்கி எறியும். அதே மாதிரி சாமியை ஆடும்போது இந்த பெரிய ஆளுக பூரா இந்த செய்தி வீடி அந்த மாதிரி ஐட்டம் செல்போன்லாம் கொடுத்துட்டு ஆடு. நீ பீடி முறிஞ்சு போச்சுன்னு உள்ளே ஏன்ட்ட வர்ற, நான் என்ன உள்ள பெட்டிக்கடை ஓட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பெண்கள் எல்லாம் நீ ஆடுனா இவ்வளோ கூட்டத்தில் நீ கேவலப்படுத்தி விட்டீங்கன்னு உன் புருஷன் அடிப்பாருன்னு சொன்னால் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிரு. ஹலோ எக்கோ எங்கண்ணே புரு புருன்னு கேட்குது. Hello hello
Hello hello ஆ whistle வராம
அருப்பு சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் புள்ளாத வெட்டுடையா காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார வரவாத நார பறக்க முடியாது. ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, நாப்பத்தெட்டு மடக்கம்மா ராமநாடு. ஓ ராமநாட்டு மலைய விட்டு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதுரை. ராமநாட்டு கருப்பு, ராமநாட்டு கருப்பு. இந்த மஞ்சூர் கிராமத்துல வீட்டிருக்கும் என் காளியம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி. ஆதி ஒரு காலத்துல இந்த மஞ்சூர் கிராமத்துல எப்படி முன்னோர்கள்லாம் நம்மளை காப்பாத்துனாங்க. குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை, பிறப்பனெல்லாம் பெரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன அம்மா ஆண்டு போயிரு முன்னு. ஆதி காலத்துல நம்ம கிளவி சொல்லி அழிச்சான், பஞ்சந்தாங்களே ராமநாடு மஞ்சூர் நாடு பனிரெண்டு வருஷம் இங்க பாராமலை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி மஞ்சூர்ல குளிக்க ஆடையில குமுறுதுடா கிழக்க மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி காலத்துல நம்ம காளிக்கெல்லாம் நம்ம கிழவனும் கிழவியும் இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு கிழவி சொன்னுச்சான். இங்கெல்லாம் மாலை கட்டி போட்டா நம்ம சாமியோட அழகு கெட்டு போயிரும். மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவி மயில கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி என் காளி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு மதுரை தேரு முட்டி வீதிக்கிட்டா சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்மக்கல்லு ரோட்டுக்கு கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அத்தீரு வாசத்துக்கு என் காளியத்தவுக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்குட்டா அங்க பூப்பாரம் தானேத்தி அங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய ஒத்த கடை வழியினில் வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல ஆண்ட மஞ்சூரு காளியத்தவ இன்னும் காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்டான் போவான், எந்த பேய்க்கும் என் மஞ்சூரு காளியத்தா புடி கொடுக்க மாட்டாடா. கள்ளிசரி கம்மா பெருகுதப்பு இன்னைக்கு மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல, என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிசரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் ஊத்தாங்கரைய விட்டு கொஞ்சம் எந்திரி, அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவன் இந்த மஞ்சூர் ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கணும்னு போட்டாய். ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டில் சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு மஞ்சூர் கிராமத்துல ஊதுவத்தி வாடா அடிக்குதம்பு, உனக்கு மதுபானம் கேக்குது. உன் பதினெட்டு படியை தாண்டி கொஞ்ச நேரம் இந்த மஞ்சூர் கிராமத்தில் இருக்க காளியத்தவா கூட்டிக்கிட்டு எந்திரி, வீரம் பத்தல. பாட்டேன் பூட்டேன் ஆண்ட சாமிக்கு இன்னைக்கு வீரம் பத்தலே. நீ கெட்டிக்கார சாமி, நீ வரலை என்ன உன் பிள்ளைய தொட்டில பேயடிக்க விட போறியாட்டா? தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா. டேய் தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா. தங்க நல்ல ஏ புடியருவா, ஏ சாஞ்சாடும் என் விச்சருவா கருப்பே விச்சருவா. வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் கருப்பே விச்சருவா உனக்கு விச்சருவா.
விச்சருவா சாமி விச்சருவா.
ஆளுயர புடியருவா சாமி புடியருவா, ஏ அசஞ்சாடும் விச்சருவாடா. ஏ ஆளுயர ஏ புடியருவா, ஏ அசையாத ஏ விச்சருவா கருப்பே விச்சருவா. ஏ பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம், ஏ போய் வந்த கீநாடா கருப்பேன் கீநாடா. காலுக்குத்தான் சலங்க இட்டான் கருப்பேன் சடங்க இட்டான், ஏ இடமணிய மேமாட்டு கருப்பே மேமாட்டு. டாய் ஏ வராண்டா ஓட்டி எங்க கருப்பு
ஏய் ஏய்
வரான் தாராண்டா தங்க கருப்பு, அட வந்தாண்டா எங்க கருப்பு, வரான் தந்தாண்டா தங்க கருப்பு.
ஏய்
ஏமலையா மலையழக அமதுர கல்லழக சிலையாக எந்த முன்ன சீரே பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, தாராண்டா தங்க கருப்பு. வந்தாண்டா எங்க கருப்பு, வரான் தந்தாண்டா தங்க கருப்பு. சாமி வர்றது ஊருக்கு நல்லது. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னா சாமி வரணும். கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊரில் நான் கூப்பிட்டு சாமி வருதோ அந்த ஊர் செல்வம் செழிப்பாக இருக்கும். உன் வீட்டில் ஒரு ஆள் சாமி ஆடுனா வெள்ளி செவ்வாய் அவ காலில் விழுந்து விபூதி வாங்கு, நீ சென்ற இடமெல்லாம் வெற்றியோட திரும்புவ.